அடியே மீனா, இங்கே நின்றுட்டு இருக்க போறியா இல்லை தப்பிச்சு வெளியே போகலாமா? சொல்லு. இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கி போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
அட என்னங்க பேசுகிறீங்க? என் வீட்டுக்குள்ளே எவ்வளோ திங்ஸ்லாம் இருக்குது தெரியுமா? என் மிக்ஸி, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, சொல்லுங்கள் ஏசி, அது இதுன்னு எவ்வளவோ இருக்குது. எல்லாமே வேணாம் போயிருமே. பெட்டெல்லாம் என்னங்க பண்ணுறது? கிச்சன் திங்ஸு, என்னுடைய ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுக்க கூட முடியாது போல். தண்ணி வேறு அதிகமாகிட்டே இருக்குது. எல்லாமே காஸ்ட்லியானதுங்க. நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து காஸ்ட்லியாக தானே வாங்கி போட்டேன்.
ஏண்டி இவ்வளோ தண்ணியிலையும் இப்படி அசராம நின்று பேசிட்டு இருக்கியே, என்னால் நிற்க கூட முடியல. சீக்கிரம் நீந்தி வெளியே போவோமா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் என்னுடைய ட்ரெஸ்ஸையாவது எடுத்துகிட்டு வந்துடுறேன். எது இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய ட்ரெஸ் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. என்னுடைய மேக்கப் செட்டு அதை விட ரொம்பவே எனக்கு முக்கியம். எனக்குலாம் தெரியாது, நான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு தான் வீட்டை விட்டு வெளியே வருவேன்.
அடி பாவி, சாவும் போது கூட இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காள் இவ. ட்ரெஸ்ஸு மேக்கப் ஐட்டம்ஸ் தான் உனக்கு முக்கியமாடி. நீ முதல்ல இங்கே இரு, நான் போய் எடுத்துகிட்டு வந்து தொலைகிறேன். நீ ஆடி அசைஞ்சு இந்த சாரியை வச்சுக்கிட்டு நீ போயிட்டு வர்றதுக்குள்ள தண்ணி வீடு ஃபுல்லாக வந்துடும். நானே ஸ்பீடாக போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
அப்போ சீக்கிரம் போய் தொலைங்க. சொல்கிறீங்களே தவிர அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறீங்க.
இவ்வளோலாம் பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா தெரியல, நம்ம தலையில் கட்டி வச்சுட்டாங்கடா. யாரும் எவனவனும் வந்து மாட்டுறதுக்கு பதிலாக நம்ம மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ ஐயோ, என்னுடைய ஸ்லிப்பரெல்லாம் இப்படி வீணாக போகுது தண்ணியிலேயே நனைஞ்சு நனைஞ்சு. நான் என்ன பண்ணுறது? எங்கே அப்படியே என்னுடைய ஷூஸு, என்னுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலிஷ் ஸ்லிப்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
நான் உயிரோடு இருந்தால் எடுத்துட்டு வரேன்டி. அவன் அவனுக்கு உயிர் போகிறதுன்னு பார்த்துட்டு இருக்கான், இவ வந்து செருப்பு துணின்னு கிட்டுட்டு இருக்கா. என் உயிரை வாங்குறாடா.
இவர் கூட என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. இந்த தண்ணி கூட என்ன எப்படி பழி வாங்குது.
அம்மா தாயே, கொஞ்சம் வந்து ஏதோ ஒன்று வாங்கு. அங்கேயே நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் போயிடுவேன் தண்ணிக்குள்ளே. தண்ணி அதிகமாயிட்டே இருக்கே, கண்ணு தெரியல உனக்கு. சீக்கிரம் வந்து வாங்குடி.
என்னுடைய காஸ்ட்லியான புடவைகள் பாருங்க, அப்படியே தண்ணியில் லைட்டாக நனைஞ்சிருக்கு. இதில் நான் அப்புறம் எப்படி சரி பண்ணுவேன்?
ஆனால் காஸ்ட்லியான பொருட்கள் காஸ்ட்லியான பொருட்கள்னு எவ்வளவோ இருக்குதுடி. அதெல்லாம் விட்டு இப்படி எதனை தூக்கிட்டு வந்திருக்கு பார்த்தியா? இப்போவாது வெளியே போகலாமாம்மா, இல்லை என்ன ஏதாவது எடுக்கணுமா?
இல்லைங்க போதும், நம்ம எல்லாம் வெளியே சேஃபாக போவோம் வாங்க. பார்த்தீங்களாங்க, என்னதான் நீங்கள் அரண்மனை மாதிரி வீடு கட்டியிருந்தாலும் என் பாட்டி வீடு எவ்வளோ சேஃபாக இருக்குன்னு. இங்கே கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்க.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த காஸ்ட்லியான மேக்கப் பாக்ஸும் இந்த புடவையும் எப்போ நீ கீழே இறக்க போகிற?
பார்த்து பார்த்து அதெல்லாம் கீழே போட்டுறாதீங்க. அதெல்லாம் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா? என் மேக்கப் கிட்ட எவ்வளோ விலை தெரியுமா? அதெல்லாம் 10,000. இந்த ஒவ்வொரு புடவையுமே 10,000 வேறு இருக்கும்.
என்னடி கலர் கலராக ரீல் விடுற? என்ன சொன்னாலும் நம்பிப்பேன்னு நினைக்கிறியா? எது இந்த டப்பா வந்து உனக்கு 10,000 ரூபாவா? இந்த ஒவ்வொரு புடவையும் உனக்கு 10,000 ரூபா போட்டின்னா இந்த உலகத்தில் நீ தானே பெரிய பணக்காரியாக இருப்ப. ஒவ்வொன்று 10,000 ரூபா போட்டால் இதுவே லட்சக்கணக்கில் வருமே. நான் உன்னை கல்யாணம் பண்ணும்போது அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டிலேருந்து உன்னை பொண்ணு அடிக்கலையே.
ஆமாம் ஆமாம், கழுதைக்கு தெரியாமல் கற்பூர வாசனை. உங்களுக்கெல்லாம் ஒன்றுன்னா சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் அம்மா வாங்கி எனக்கு கொடுத்து புடவை. நீங்கள் பத்திரமா பார்த்து கீழே வைங்க. பாட்டி பாட்டி உள்ளே இருக்கீங்களா? எங்கே வெளியே போயிட்டீங்களா? யார் வந்திருக்கேன் பாருங்க, உங்கள் பேத்தி வந்திருக்கேன். யார் இந்நேரத்தில் வந்து கூப்பிடுறது? அடே என் பேத்தி வந்திருக்கா, வாடி வா வா உள்ள வாமா. அட யார் பின்னாடி மாப்பிள்ளையா? வாங்க மாப்பிள்ளை, ஏன் இப்படி வெயிட்டு தூக்கிட்டு இருக்கீங்க? அட கீழே வைங்க, என்னாச்சு புடவைலாம் எடுத்து வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை பாட்டி, நாங்கள் இருந்த வீடு தண்ணியில் மூழ்கிருச்சு பார்த்துக்கோங்க, உள்ளே இருக்கவே முடியல. அதனால தான் என்னுடைய காசுலன்னு புடவை மேக்கப் கிட்ட எடுத்துட்டு வந்திருக்கேன். அடக்கடவுளே, அந்த அளவுக்கு மழை வந்துச்சு? ஆ, அப்புறம் எப்படி அங்கேருந்து நடந்தே வந்துட்டீங்களா? ஆமாம் பாட்டி, என்ன பண்ணுறது, அங்கே ஃபுல்லாக எங்கள் ஊர் ஃபுல்லாக ஒரே தண்ணி தான். எப்படியோ ஒன்று அப்படியே தண்ணியிலே வந்து இங்கே கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துட்டோம் நடந்து. அதை முதல்ல இறக்கி வைங்க மருமகனே, கை வலிக்க போகுது. ஏன்டி இப்படி மாப்பிள்ளையை கொடுமைப்படுத்துற? சரி சரி உள்ளே வாங்க முதல்ல. அடடே, இப்போல்லாம் சாரி விற்கிறதுக்கு ஜோடியாக வந்துட்டாங்களா? பரவாயில்லையே, சாரியில் நல்லா நல்லதாக இருக்கே. என்ன விலைமா சொன்னீங்கன்னா நாங்களும் வாங்கி போடல. அட உன்னை தானே கேட்டுட்ருக்கேன், சாரி என்ன விலை? நீ கட்டியிருக்க சாரி கூட நல்லா தான் இருக்கு, நீ கட்டியிருக்கிற மாதிரி எனக்கும் காட்டு. அட இல்லைங்க, இதெல்லாம் என்னுடைய சாரி, நான் விற்கிறதுக்காக வரல. என்னது உன்னுடைய சாரியா? ஏம்மா இவ்வளோ சாரியா வச்சிருக்க? எல்லாம் விற்கிறதுக்கு நினச்சேன். ஆமாம், இதையே தூக்கிட்டு சுற்றுறபடி உன்னோட சாரின்னா வீட்டில் விற்க வேண்டியதானே?
அட அவங்க சொல்கிறது உண்மைதாம்மா, நாங்கள் விற்கிறவங்க கிடையாது, இதெல்லாம் எங்களுடைய பொருட்கள்.
அப்படியா? பரவாயில்லையே, நல்ல நல்ல சாரியாக தான் பொண்டாட்டி வச்சிருக்கா போல. சரி வாங்கலான்னு வந்தேன். என்னடி வசந்தி, இதெல்லாம் என் பேத்தியோட சாரி, எல்லாம் அவள் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்கா. அதை நீ விற்கிறதுக்கு நினச்சிட்டியா? அவள் வீட்டில் வெள்ளம் வந்துருச்சுன்ட்டு எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஓ அப்படியா, எனக்கு விஷயம் தெரியாதில்ல. சரி சரி, நான் தப்பாக கேட்டுட்டேன், சாரி. அவளுக்கு வாச்சு புருஷன் ரொம்ப நல்ல புருஷனாட்டிருக்கு, கேட்டப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். அத்தை இவ்வளோ சாரி வச்சிருக்கான். ஐயோ, முதல்ல இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே வாங்க நீங்கள். பாட்டி ஒரு விஷயம் சொல்லு, இந்த ஊரில் யாருமே சாரி சேல்ஸ் பண்ணுறதே இல்லையா? நம்ம சாரி சேல்ஸ் பண்ணால் கூட எல்லோரும் வாங்குவாங்க போலயே. அட யாரடி இவ? ஏண்டி இவங்களை நம்பிலாம் நீ சாரி விற்கிறதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிடாத, யாரும் வாங்க மாட்டாங்க. பார்த்தா அப்படி தெரியலையே பாட்டி, சாரி வாங்குறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக கேட்டுட்டு போகுது அந்த பொம்பளை. இந்த மாதிரி எத்தனை பேர் வாங்குவாங்க? இது போய் 10 பேர்கிட்ட சொல்லும், அந்த 10 பேர் இல்லை 5 பேர் வந்து பார்ப்பாங்கல்ல. பேசாம நாளையிலேருந்து நான் இங்கே சாரி வியாபாரம் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். இந்தாடி பேத்தி, நீ என்ன உன் புருஷனோட வீட்டுக்கு போகிறத விட்டுட்டு இங்கே உட்காந்து சேரி வியாபாரம் பண்ண போறியா? அந்த வெள்ளம்லாம் சரியாகிறதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆகும் பாட்டி? அதுக்கப்புறம் நான் வார வாரம் ஒரு 2 நாள் இங்கே வந்துட்டு சேரி வியாபாரம் பண்ணால் எனக்கு காசு கிடைக்கும்ல.
சரியான பிளான் போடுறாடா நம்ம பொண்டாட்டி.
அட யாருடி இவ? நான் சொல்கிறேன், என் பேச்சு கேட்காம அப்புறம் நீ கடையை போட்டு வியாபாரம் போலின்னு எனக்கு தெரியாது பார்த்துக்க. அட போ பாட்டி, உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த ஊர்லலாம் நல்லா ஸ்டைலிஷான சாரியே யார்கிட்டையுமே இல்லை. அதை நினச்சி பார்க்கும்போது நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது. அட என்னங்க நான் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது?
ஆமாம்மா ஆமாம், அப்படிதான் தெரியுது. இதுக்கோசரம் நீ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து சரி வியாபாரம் பண்ணணுமா? அதுக்கு அங்கேயே பண்ணலாமே.
அட என்னங்க அறிவில்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? நம்ம இருக்கிறது வந்து சிட்டி, அங்கே எல்லாருமே இந்த மாதிரி நல்ல சாரி வச்சுருப்பாங்க. இங்கே இந்த மாதிரி கிராமத்தில் தானே நல்ல சாரியெல்லாம் அவ்வளோவா கிராண்டாக கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி சாரியெல்லாம் பார்த்தா உடனே வாங்கிப்பாங்க. அட என்னங்க, சிட்டியில் நம்ம இருந்தப்போ எல்லாரும் வந்து அதே மாதிரி தான் வச்சுருப்பாங்க, பார்த்தது இல்லையா? இங்கே தான் வந்து இந்த மாதிரி மாடர்னாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க அதிக பேர். இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஐடியாங்க, இது கூட தெரில உங்களுக்கு. உங்களெல்லாம் யார் தான் கம்பெனியில் வேலை கேட்டதா?
நம்ம மனத்தையே வாங்குறாடா இவ. என்னமோ பண்ணுமா, உன் இஷ்டம்.
பாட்டி, நான் அந்த ஒரு வாரம் நாளையிலேருந்து நான் சாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் வார வாரம் 2 நாள் வந்து நான் பிஸ்னஸ் நல்லா போணுச்சுன்னா வந்து இங்கேயே சேல்ஸ் பண்ணிட்டு போவேன். ஓகேவா? அதெல்லாம் ஓகே தாண்டி அம்மா, நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கு வேறு ரொம்ப பசிக்குது. காலையிலும் சாப்பிடவே இல்லை. ஒரே தண்ணி வெள்ளம் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து என் காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் போச்சேன்னு ஒரே சோகத்தில் இருந்ததுனால இப்போ சாப்பிட்றதே மறந்துட்டேன். என்ன பாட்டி வச்சிருக்க சாப்பிட்றதுக்கு? ரொம்ப பசிக்குது. நான் என்ன தடி செய்ய போகிறேன்? சாப்பாடு பருப்பு குழம்பு தான் வச்சுருக்கேன். என்னது பருப்பா? பருப்புனாலே எனக்கு ஒரே வெறுப்பாச்சே. சரி என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றேன். நைட்டுக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி கொடு. அவர் எதை செஞ்சு கொடுத்தாலும் தின்னுருவார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி. இப்போ அது எனக்கு தான் நீ வந்து நான் கேட்ட மாதிரி இதுக்கு மேலே நீ சமைக்கணும். சரிடி அம்மா, நீ சொல்கிற மாதிரியே செஞ்சிடுறேன், வா.